என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய பிரார்த்தனைகளை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற ஆலயத்துக்கு அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். அதே பேர் சென்னை MMDA காலனியில் இருக்கிற நம்மளுடைய பிரார்த்தனை மையத்திலையும் உங்களுக்காக தொடர்ந்து பிரார்த்தனை செய்யப்படும். அப்பாவோட கூட்டு பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. பல பேரோட பிரச்சனையை அப்பா தீர்த்து வச்சார். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனையும் அப்பா தீர்த்து வைப்பார் சார். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தையே பார்க்கலாம். கண்டிப்பாக ரொம்ப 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 முக்கியமான விஷயம் தான் நான் நினைக்கிறேன். பொதுவாகவே சாய்பாபா கோயிலுக்கு போனால் இந்த தவறுகளை நாம் செய்யக்கூடாது. கண்டிப்பாக இந்த தவறுகளை நம்ம செய்யக்கூடாது. ஏன்னா இந்த தவறுகள்லாம் செய்யும் போது நாம் முழு பலனை பெற முடியாது பாபா கிட்டேருந்து. எனவே நீங்கள் பாபா கோயிலுக்கு போனால், பொதுவாகவே பாபா கோயிலில் எந்த கோயிலுக்கு போனாலும் இந்த தவறை செய்யக்கூடாது. குறிப்பாக பாபா கோயிலில் இந்த தவறை செய்யாதீங்க. ஏன்னா நாம் பாபா அப்பாவோட அருளை வாங்கிறதுக்கு தான் பாபா கோயிலுக்கு போவோம். பா, உங்களுடைய அருள் எனக்கு வேண்டும். அப்போ ஒரு அப்பாவோட அருள் கிடைக்கணும்னா நாம் இந்த தவறுகள்லாம் செய்யாமல் போனால் அப்பா கண்டிப்பாக நமக்கான அருள் கண்டிப்பாக கொடுப்பார். அது என்னன்னு முதல்ல பார்க்கலாம். முதல்ல பாபா கோயிலுக்கு நாம் போக போகிறோன்னாவே குளிச்சுட்டு தான் போகணுன்னுவாங்க. கண்டிப்பாக குளிச்சுட்டு போனால் ரொம்ப ரொம்ப நல்லது சார். சரி சார், ஒருத்தர் உடம்பு முடியாமல் இருக்கிறாரு, அவரை குளிப்பாட்டி தான் நம்ம ஹாஸ்பிட்டல் கூப்பிடணுமா? தேவையில்லை, இப்போ தேவையில்லை. நாம் நல்லா இருக்கிறேன், ஆரோக்கியமாக இருக்கிறேன்னா கண்டிப்பாக குளிச்சுட்டு போங்க. முடியாதவங்க இல்லை காலையில் எழுந்து ஒருத்தவங்க வயசானவங்க போகிறாங்கன்னா குளிக்கணும்னு அவசியம் இல்லை. பாபா கிட்ட, பாபா கோயிலுக்கு குளிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வயசானவங்க, உடம்பு முடியாதவங்க நம்ம குளிப்பாட்டி அவங்க பாபாவை சுற்றி பார்த்துட்டு வரணும், இல்லை அவரை சுற்றிட்டு வந்தால் நம்ம உடம்பு சரியாகன்ற எண்ணத்தில் இருக்கிறவங்க முகம் கை காலை கழுகி நல்ல உள்ளத்தோடு போனாவே போதும், அப்பா வரவேற்றுக் கொள்வார். அதுமாதிரி பாபா கோயிலுக்கு நாம் போகிறோன்னா எல்லாரும் பெரிய பண்ணுற தப்பு என்னன்னா, பாபாவை எல்லாம் தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு வெளியே வந்து எல்லாருக்குமே நீங்கள் தானம் கொடுக்குறீங்க. தயவு செஞ்சு அப்படி பண்ணக்கூடாது. அது பாபா கோயில் எந்த கோயிலுமே அப்படி பண்ணக்கூடாது. நீங்கள் கோயில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே உங்களால் முடிஞ்ச தானங்களை வெளியே பண்ணிவிட்டு உள்ளே போங்க. கோயில் உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது யாருக்கும் தானம் பண்ணக்கூடாது. காரணம் என்னென்னா, அப்பாவோட அருளை நாம் பெற்றுக்கொண்டு வருகிறோம், சத்குருவோட அருள் நாம் பெற்றுக்கொண்டு வருகிறோம். நாமளே அப்பா கிட்ட பிச்சை கேட்டு போய் என்னவோ ஏதோ ஒரு தேவை அப்பா கிட்ட பிச்சை கேட்டு வந்திருக்கிறோம். அந்த பிச்சை பாபா உங்களுக்கு கொடுத்தது, நீங்கள் அதை மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. போகிறதுக்கு முன்னாடி தான தர்மங்களை உங்களால் என்ன பண்ண முடியுமோ அது எல்லாம் பண்ணிட்டு போயிடுங்க.
அதே மாதிரி கோயில் உள்ளே போகிறீங்க, தரிசனம் கிட்ட போக போகிறீங்க, அவசர அவசரமாக ஓடாதீங்க. எல்லாரையும் தள்ளி விட்டு நான் முன்னாடி போய் நிற்க போகிறேன், பின்னாடி நிற்க போகிறேன், அங்கே கரெக்டாக நின்னா இருக்குன்னு எல்லாரையும் தள்ளி விட்டு மற்றவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணாமல் நீங்கள் போய் பொறுமையாக எங்கே நின்னாலும் அப்பாவோட முகம் உங்களுக்கு தெரிகிற மாதிரி ஒரு இடத்துல நின்று தரிசனம் பொறுமையாக கும்பிட்டுட்டு போங்க. அதே போல் உங்களை யாராவது தள்ளு தள்ளு தள்ளுனாலும் போகிறவங்கள வழி விட்டுடுங்க. ஒன்றும் அவசரம் இல்லை. அவங்கள திருப்பி திட்டுறதோ இல்லை அவங்கள முறைக்கிறதோ இல்லை மனசுக்குள்ளே திட்டுறதோ அந்த தவறை தயவு செஞ்சு திட்டாதீங்க. அது மிகப்பெரிய பாவம். பொறுமையாக கும்பிடுங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு ஆரத்தியில் கலந்து கொள்ளா மாதிரி அந்த கோயிலுக்கு போயிட்டு ஏதோ அவசர அவசரமாக ரெண்டு சுற்று சுற்றிட்டு அப்படியே வெளியே ஓடிடாதீங்க. போனீங்கன்னா கொஞ்ச நேரம் உட்காரணும், ஏதாவது ஒரு ஆரத்தியில் உட்காரணும். ஆரத்தி டைம் இல்லையா, அப்போ நீங்கள் உட்காந்து மனசார ஒரு மூலையில் உட்காந்து அவருடைய நாமத்தை ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் அதை அங்கே உட்காந்து கொஞ்ச நேரம் பண்ணுங்க. அமைதியாக பண்ணுங்க, ரொம்ப அமைதியாக பண்ணுங்க. அவசர அவசரமாக சாமி கும்பிடுவது கூடாது. அதே போல் இந்த கோயில் உள்ளே போயிட்டீங்க, நிறைய பேர் பண்ணுற தப்பு, இந்த கோயில் எல்லா கோயிலிலும் போகிறீங்கன்னா அங்கே மற்றவங்க காலில் விழவே கூடாது. மூலஸ்தானம் அருகில் மற்றவங்க காலில் விழவே கூடாது. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கடவுள் முன்னாடி எல்லோரும் சமம். இந்த தப்பை நிறைய பேர் பண்ணுறீங்க. பாபா உட்காந்துருப்பாரு, அவர் பக்கத்தில் யாராவது பெரிய ஆளா இல்லை சாமியாரோ நீங்கள் நினச்ச மனசுல நினச்சா போய் பொத்துன்னு அவங்க காலில் விழுந்து கும்பிட்றீங்க. அது மிகப்பெரிய தவறு. அது மிகப்பெரிய தவறு. தயவு செஞ்சு கோயில் உள்ள யார் காலிலையும் விழக்கூடாது. அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அது இந்துக்கள் குருவாக இருந்தாலும் சரி, இல்லை அவர் தான் பெரிய கடவுள் தன்னை சொல்லி கொண்டாலும் அவர் காலில் தயவு செஞ்சு விழாதீங்க, தவறு அது. ஏன்னா சத்குரு தான் அங்கே பெரியவர், அவரும் ஒன்று நம்மளும் ஒன்று. கடவுளுக்கு சேவை செய்கிறாருன்னு வச்சுங்க, அவரும் ஒன்று நாமளும் வேணா. இவர் அப்படி பார்க்க மாட்டார். ஏழை பணக்காரன் திருடன் எல்லாரையும் சமமாக நடத்தக்கூடியவர். கடவுள் கோயில் உள்ள மற்றவர்கள் காலில் விழுவதை மிகப்பெரிய பாவமே நான் சொல்லுவேன். அப்படி செய்யாதீங்க. அது உழறவங்களுக்கும் சரி, அதை ஏற்றுக்கொண்டவங்களுக்கும் அந்த பாவம் கிடைக்கும். எனவே அந்த தவறை தயவு செஞ்சு செய்யாதீங்க. அதே மாதிரி பொதுவாகவே பாபா கோயில் இல்லை ஏதாவது கோயில்லனா அன்னதானம் போடுவாங்க. அன்னதானம் உங்களுக்கு எவ்வளோ வேண்டுமோ அதை மட்டும் பெற்றுக்கொள்ளுங்கள். உணவை வீணடிக்கக்கூடாது. கண்டிப்பாக உணவை வீணடிக்கக்கூடாது. அளவுக்கு அதிகமாக வாங்கி அது என்னடா பண்ணுறது, போடும்போதே எனக்கு கொஞ்சமாக போடுங்க, இல்லையா கொடுத்துருங்க, எனக்கு இது வேணால் என்னென்ன பாக்கெட்டில் கொடுங்க, கொஞ்சமாக போடுங்க போதும்னு சொல்லி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் வாங்கி கொள்ளுங்கள். அது ரொம்ப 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 நல்லது. அதே மாதிரி ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே அன்னதானத்துக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு பங்கு 10 ரூபாவோ 20 ரூபாவோ அது அன்னதானத்துக்குன்னு கொடுத்துட்டு வாங்க. ஏன்னா நம்மளால் பெருசாக பண்ண முடியாது. அப்போ அந்த கோயிலில் பண்ணுவாங்க, அதுக்கு எவ்வளோ செலவுகள் இருக்கும், அதுக்காக உங்களுடைய ஒரு பங்கு அது நீங்கள் இவ்வளோ தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அன்னதானத்துக்கு என்னால் முடிஞ்ச 100, 50, 10 ரூபாவோ ஏதோ ஒன்று அன்னதான பங்குன்னு சொல்லி கொடுத்துட்டு வாங்க.
நீங்கள் உண்டியில் போடுறது வேறு, அன்னதானத்துக்குன்னு கொடுக்கறது வேறு. சில கோயிலில் அன்னதானம் உண்டியல்னு வச்சுருப்பாங்க, அதில் போடலாம், தப்பு இல்லை. அதே மாதிரி கோயிலுக்கு போனால் அமைதியாக இருக்கணும். அங்கே போய் வள வள வளன்னு பேசிக்கின்னு நம்ம குடும்ப கதையை பேசிக்கின்னு முதல்ல கோயில் உள்ளே போகும்போதே ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டால் ரொம்ப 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 நல்லது எனக்கு தெரிஞ்சு. ஃபோனை சைலண்டாக கூட போடாது, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. வெளியே வந்தவொடனே ஃபோன் ஆன் பண்ணுங்கள். சில நேரங்களில் அங்கே உட்காந்து நம்ம கூட வந்தவங்க கூட கதை பேசின்னு உட்காந்து அரட்டை அடிக்கிறது தயவு செய்து கோயிலில் அப்படி அரட்டை அடிக்கக்கூடாது, கண்டிப்பாக அரட்டை அடிக்கக்கூடாது. அதுமாதிரி கோயிலுக்கு போனால் நமக்குன்னு ஒரு சில உடைகள் இருக்குது. கோயிலுக்குள்ளே எந்த உடையை போட்டுன்னு போனால் நம்மளை யாரும் திரும்பி பார்க்காம கடவுளை பார்க்குறாங்களோ அந்த மாதிரி உடை கண்டிப்பாக அணிந்து கொண்டு போக வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பாபா நமக்கு ஒரு உடை கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். கோயிலுக்கு போகும்போது அந்த உடையோடு தான் போகணும், அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுமாரி அங்கே கொடுக்குற பிரசாதம் அல்லது திருநூறு இல்லை உதி இது எல்லாமே வீணடிக்கக்கூடாது. கண்டிப்பாக அதை பத்திரப்படுத்தி வீட்டுக்கு எடுத்துன்னு போய் நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வச்சு அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அதுமாரி முடிஞ்ச வரைக்கும் அங்கே இருக்கிற எல்லா விக்கிரகங்களெல்லாம் தொட்டு தொட்டு கும்பிட்றீங்க, அதை தவிர்த்துருங்க, தொடக்கூடாது எல்லா விக்கிரகத்தையும். ஒரு ஆள் போய் தொட்டுக்கினே இருந்தால் எவ்வளோ கோவம் இரிட்டேட்டிங்காக இருக்கும். அதுக்குன்னு தனியாக ஒரு பாதம் வச்சுருப்பாங்க, பாதத்தை தொட்டு கும்பிட்டுவாங்க, அது ரொம்ப நல்லது. சில பேர் கைமீறி தொட்டு கும்பிட்றது ரொம்ப தவறு. ஏன்னா அப்படி தொட்டால் தான் நமக்கு கடவுள் நமக்கு காட்சி கொடுப்பான்ல இல்லை. அவர் பாதத்தை தனியாக வச்சிருக்காங்க, அந்த பாதத்தை தொட்டு கும்பிட்டாவே போதும், நமக்கு அவ்வளோ பெரிய சக்தி கிடைக்கும். இப்படி நாம் பாபா கோயிலுக்கு போகும்போது இந்த தவறுகள்லாம் செய்யாமல் திருத்தி கொள்ள வேண்டும். அதேமாரி துணி இருந்தால் துணியை சுற்றிட்டு வாங்க. துணி ரொம்ப முக்கியம், நம்மளுடைய கர்மாக்களை எரிக்கின்ற இடம். பாபா கோயிலில் துணி இருந்தால் துணியை சுற்றுங்க. துணிக்கு விறகு வாங்கி கண்டிப்பாக கொடுங்க பாபா கோயிலில். எந்த கோயிலாக இருந்தாலும் பாபா விறகுக்கு தனியாக கொடுத்துட்டு வாங்க, ரொம்ப நல்லது. அதேமாதிரி உங்களுடைய பழைய ஃபோட்டோ, உடஞ்சி போன சிலை, இதெல்லாம் கோயில் வாசல்லையோ கோயில்லையோ தயவு செஞ்சு வைக்காதீங்க. நான் பல தடவை சொல்லிட்டேன். ஏன்னா அந்த கோயிலில் வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, தூக்கி தான் போடுவாங்க. அப்படி வைக்கிறதையும் தவிர்த்துருங்க. இது இப்படி நான் சொன்ன சில விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்கன்னா கடவுளோட அனுகிரகம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தவறுகளை பாபா கோயிலுக்கு போகும்போது நீங்கள் செய்ய வேண்டாம் என்பதை என் தாழ்மையான வேண்டுகோளாக உங்களுக்கு வைக்கிறேன். சாய்ராம். ஓம்.